Hi friends, welcome to R S M screen. இன்றைக்கி பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் குடிக்காமல் சாஃப்டாக கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் மிளகா பஜ்ஜியும் வெங்காய பஜ்ஜியும் தான் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு இப்போ நான் தேவையான அளவு கடலை மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். பச்சரிசி மாவு வந்து கிறிஸ்பிக்காக சேர்க்குறது. இப்போ கொஞ்சமாக இந்த அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிட்டேன். சோடா உப்பு சேர்க்குறப்ப ரொம்ப கம்மியாக சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துக்கிட்டேன். வீட்டிலே அரைச்ச தனி மிளகாய் தூள். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் அதிகம் குடிச்சிரும். அதனால் பார்த்து த கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது மாவு, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுனாலும் வ பஜ்ஜி சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா பாருங்கள், ஆவி வருது. இப்போ இதெல்லாம் நம்ம வெட் கட் பண்ணி வச்சுருக்க மிளகா பஜ்ஜியை சாரி மிளகாவை இந்த இதில் மாவில் முக்கி போட்டுக்கலாம். நம்ம மிளகா போட்டதுமே கரண்டி உள்ளே விட்டுறக்கூடாது. ஒரு டைம் அந்த ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். மிளகா பஜ்ஜியை வந்து நம்ம எண்ணெயில் போட்டதுமே நம்ம கரண்டி உள்ளே விட்டோம் அப்படின்னா அந்த மாவெல்லாம் கரண்டியில் ஒட்டிக்கும். அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு பிஞ்சு அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக பீஸ் பீஸாக கிடக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மாவு கரை பஜ்ஜி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம் தனியாக. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக எண்ணெய் எதுவும் குடிக்காமல் வந்திருக்கு. இப்போ நான் வெங்காய பஜ்ஜி செய்கிறதுக்கு இந்த மாதிரி வெங்காயத்தை வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அதை அதே மாவில் டிப் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் இதில் வாழைக்காய், அப்புறம் கத்திரிக்காய், அப்பளம் இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக வரும். எண்ணெய் குடிக்காமல் கிறிஸ்பியாக நல்லா வரும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் அதே மாவில் முக்கி போட்டுக்கிட்டாச்சு. பாருங்கள், நான் போட்டதும் கரண்டியை விடலை. இப்போ திருப்பிக்கிறேன்.
நம்ம எப்போவுமே பஜ்ஜி முக்கி போட்டதுமே நம்ம இது பண்ணக்கூடாது. ஒரு டைம் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். போட்டதும் கரண்டி உள்ளே விட்டுறக்கூடாது. அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம் எண்ணெயிலேருந்து. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக நல்லா டேஸ்டான சுவையான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன இதே மெத்தடில். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக டேஸ்ட்டாக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆர்எஸ்எம் ஸ்க்ரீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.